திருச்சிற்றம்பலம். தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் நாற்பத்தி ஒன்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருவாரூர். கந்தகாந்தாரம் கரையும் கடலும் மலையும் காலையும் மாலையும் எல்லாம் வரையில் விரவி வருவான் ஒருவன் ஒரு திரலோகன் வரையேன் மடமகள் கேள்வன் வானவர் தானவருக்கு எல்லாம் அரையன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளு தனியன் என்று எல்கி அறியேன் தன்னை பெரிதும் முகப்பன் முனி பவர் தம்மை முனிவன் முக முகம் பலபேசி முடியேன் கணிகள் பல உடை சோலை காயங்குளை ஈன்ற கமுகின் இனியன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ காடேரே சொல்லில் குழாவு அன்றி சொல்லேன் தொடர்ந்தவர்க்கும் துணை அல்லேன் கல்லில் கரிய வலிய மனத்தேன் கற்ற பெரும் புலவனா புலவான அல்லல் பெரிதும் மறுப்பான் ஒருவரை ஆறு அங்கம் போதம் எல்லை இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேடேர் நெறியும் அறிவும் செறிவும் நீதியும் நான் மிக பொல்லேன மிகையும் மிறையும் தரியும் முகப்பன் வேண்டிற்று வேண்டிற்று செய்து திரிவேன் பிறையும் மரவும் புனலும் பிறங்கிய செஞ்சடை வைத்த இறைவன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீரே. நீதியில் ஒன்று வழிவே நீர் நிற்கண்டகம் செய்து வாழ்வேன் வேதியர் தம்மை வெகுளேன் வெண்டவர்க்கும் துணையாகேன் சோதியில் சோதி எம்மானே சுண்ண வெந்நீர் அணிந்திட்டு ஆதி இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர். அழுத்தம் பெரிதும் உகப்பன் அளவளையேன் அளந்தார்கள் ஒருத்தர்க்கு உதவியே நல்லேன் உற்றவருக்கு துணையல்லேன் பொருத்தமேல் ஒன்றும் இல்லாதேன் புற்று எரிந்திட்ட இடம் கொண்ட அறுத்தன் இருப்பதும் ஆரூர் அவர் எமையும் ஆழ்வரோ கேளீர். சொந்தம் பல அருக்கில்லேன் சாந்தவர்த்தம் அடிச்சாரேன் முந்தி பெருவிடை எரிமூ உலகும் திரிவானே கந்தம் கமல் கொன்றை மாலை கன்னியன் வென்னவர் எத்தம் எந்த இருப்பதும் ஆரூர் எவர் எம்மையும் ஆழ்வரோ கேளேன். நண்டே கொண்டேயும் கலாபேன் நிச்சமே திதி தின்னம் மிண்டற்கு மிண்டு அளான் பேசேன் மெய்ப்பொருள் அன்றி உரரே உணரே பண்டு ஹங்கு இலங்கையர் கோணை பருவரை கீழறந்திட்ட அண்டம் இருப்பது மாரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளேன். நவ பிறர் என்பது அறியேன் நான் கடன் கண்டதே கண்டு வாழ்வேன் தமரம் பெரிதும் முகப்பே தக்கவாறு ஒன்றும் இல்லாதேன் குமரன் திருமால் பிரமன் கூடி தேவர் வணங்கும் அமரன் இருப்பது மாரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர். ஆசை வளருக்கில்லேன் ஆரையும் நன்றி உரைப்பேன் பேசில் சலக்கு அலால் பேசேன் பிழைப்பு உடையேன் மனம் தன்னால் ஓசை பெரிதும் முகப்பேன் ஒளி கடல் நஞ்சு அமுது உண்ட ஈசன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் நால்வரோ கேளீரே. எந்தை இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ என்று சிந்தை செய்யும் திறன் திறம்பெல்லாம் திருமருவும் திரள் தோளான் மந்த முழவும் இயல் இயம்பும் வளவயல் நாவல் ஆரூரன் சந்தம் இசையோடும் வல்லார்தாம் புகழ் இதுவர்தாமே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.